Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து மேய்ச்சல் காட்டில் பிடிச்சிட்டு போனோங்க மாடுகளை. வர்ற வழியெல்லாம் ஒரே தண்ணிங்க. ஒரு ரெண்டு காடை வந்து கிராஸ் பண்ணி வரணும். நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காடை கிராஸ் பண்ணி வரணுங்க. ஏன்னா அது வந்து பள்ளமான காடு. அதனால் அதில் இன்னமும் கூட தண்ணிகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது ஒரு வாரத்துக்கு அப்புறமும். பக்கத்துலேயே வயல் இருக்கனால அதில் உள்ள தண்ணியை வடிகட்டுறனால அந்த வேறு ஒருத்தவங்க காடை தான், அதை கடந்து தான் நம்ம வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தாங்க. அந்த தண்ணியை எப்படி நடந்து போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ எடுக்கலான்னு சொல்லி பார்த்தா எடுக்க முடியலைங்க. ஏன்னா குட்டிமணியையும் கண்மணியையும் நான் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வெள்ளச்சி மணியையும் முன்னாடியே பிடிச்சிட்டு வந்துட்டாருங்க. அதனால நம்ம வந்து கேமரா எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே மேய்ச்சல் காட்டில் வந்து மாடுகளை விட்டதுக்கப்புறம் தாங்க வீடியோ எடுத்தேன். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி சகதியாக இருக்குது. அதில் தான் பிடிச்சிட்டு போகணும். வேறு என்னங்க பண்ணுறது? வைக்கோலும் நம்மள்ட்ட வந்து இருப்புகள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பசுந்தீவனமும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். திருப்பியும் புயல் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால நம்ம கொஞ்சமாவது வைக்கோல் வச்சுக்கணும். அது வரைக்கும் மேய்ச்சல் காட்டில் கட்டலான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்தோங்க. மேய்ச்சல் காட்டில் வந்து தண்ணி இல்லைங்க. இது வந்து நம்ம மேய்ச்சல் காடுன்னு இல்லை, விவசாயம் பண்ணாமல் சும்மா போட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் நம்ம வயல் இருக்குது. அதனால நம்ம மாடுகள் நாலு பேர்த்த மட்டும் இங்கே பிடிச்சிட்டு வருவோம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக. வரவே மாட்டாங்கங்க குட்டிமணியும் கண்மணியும், எரிச்சல் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேய்ச்சல் காட்டு பக்கத்தில் இந்த கிணறுல தண்ணியே இல்லைங்க. இப்போ பாருங்கள், மழைக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா தொட்டியில் எப்படி தண்ணி கிடக்குமோ அந்த மாதிரி மேலாப்பில் கிடக்குது. மாடுகள் அது ஆடுகள்லாம் தண்ணி குடிக்க தொட்டின்னு நினச்சிட்டு தண்ணி குடிக்க போச்சுன்னா அவ்வளோதானாட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்டான கிணறு தான். விவசாயம் பண்ணாமல் அந்த மேய்ச்சல் காட்டுக்கு பக்கத்தில் உள்ள அந்த கிணறு தாங்க. எவ்வளோ நிறைஞ்சு போய் கிடக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதுதான் நம்ம வயல் வந்து, இது வந்து அம்மன் வகை நெல்லுன்னு சொன்னோம்ல, அந்த வயல் தாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம மாடுகளை மேய்ச்சல் காட்டில் கட்டுவாங்க. அப்படியே நம்ம வயலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நான் போகிறேனோ இல்லையோ, பப்ளு பாருங்க முன்னாடி போய்கிட்டு இருக்கான். எங்கே போனாலும் எங்களை விட்டுட்டே இருக்க மாட்டேங்கிறாங்க, பின்னாடியே வந்துடுறான். பார்த்தீங்களா, நல்லா வளர்ந்துருக்குதுல்ல. இந்த வயல் தான் சொன்னேன் ஹஸ்பண்டாகவே ஓரம் வெட்டினது, வாய்க்கால் அந்த மண்ணை வச்சு பூசுனது எல்லாமே ஹஸ்பண்டே தான் எல்லாமே செஞ்சாங்கங்க. இப்போ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடுமையான உழைப்புக்கு அப்புறம் நம்ம அந்த வயலில் பச்சை பசுன்னு இருக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. அதை தான் இதையும் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிண இந்த வயலுக்கு உள்ள பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அதுவும் நம்ம கிணறு, அது வந்து நம்ம கிணறு. அது பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி நிறைஞ்சு கிடக்கு பாருங்கள். இதுவும் மேலால் திருப்பி கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா இதுவும் வழிஞ்சிருமாட்டிருக்கு. இதுதான் கிணறு. இது இல்லாமல் அந்த ஒரு வய தான் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கு இது இல்லாமல் இன்னொரு கிணறு இருக்குது. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா அப்படியே வழிஞ்சு கீழே ஓடிக்கிட்டே இருக்குது. இது வந்து இந்த கிணறுல வந்து இன்னும் கொஞ்சம் நிறைஞ்சா போதுமாட்டிருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அப்படியே மாடுகளை மேய்ச்சல் காட்டில் கட்டிட்டு ரொம்ப நாள் ஆச்சா நம்ம இங்கிட்டு வந்து. ஹஸ்பண்டு மட்டும் வயலை அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. ரெண்டாவது மயில் தொந்தரவு வேற ரொம்ப இருக்குதுங்க. எங்களுக்கு பயமாக இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் ஆறை ஒட்டி ஆறுன்னு இல்லை, அது ஒரு வாரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒட்டி தான் நம்ம அந்த வயல் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி தான் வந்து நெல் நட்டுருக்காங்க. நம்ம காடு தான் அந்த அந்த வெறுதாக கிடக்கிற காட்டுக்கு அப்புறம் நம்ம காடு தான் இருக்குது. அதனால் மயில் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம காட்டில் உள்ள நெற்பயிரை தான் நல்லா மேயும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறோமோ தெரியல. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தண்ணி எவ்வளோ கிடக்குதுன்னு பாருங்கள். அதை தான் நானும் வீடியோவில் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இதுதான் நம்ம வயல்னு சொன்னல, அந்த வயல் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருந்து மயில் கூட்டம் கூட்டமாக இருக்குதுங்க. அதுகளை தான் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. இங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் நிறையா பேர் போடலை, ஏற்கனவே போட்டு அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படியே கிடக்குது. நம்ம வயலில் மட்டும்தான் நெல் போட்டிருக்கோம். ஆனால் அதனால தான் ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம வயலுக்கு மயில் வரப்போ என்ன செய்ய போகிறோமோ தெரியலை, எப்படி தடுக்கிறதுன்னு தெரியலைங்க. நம்ம மாடுகளை மேய்ச்சல் காட்டில் கட்டவும் எல்லா மாடுகளுக்கும் உற்சாகங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேய்ச்சல் காட்டில் கட்டுறோம்னு சொல்லிட்டு. ஓகேங்க, பாய்ங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.